பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்னைக்கும் என்னால முடியலையே, இந்த சூழ்நிலையை தாண்ட என்னால முடியுமா, நான் திக்கற்ற நிலைமையில இருக்கிறேனே, கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறேனே, இந்த சூழ்நிலையை தாண்டி என்னால ஜெயிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியோடு கூட நீங்க இந்த சேனலை ஓப்பன் பண்ணீங்களா? பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் அழகான ஒரு வார்த்தையோடு இன்று உங்களை சந்திக்கிறார். லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அதற்கு அவர், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். மனிதனுடைய வல்லமை பணம் பெருத்தவர்கள், இன்னும் அதிகாரம் பெருத்தவர்களோட எதிர்த்து நிற்க உங்களால முடியலையா? தேவனால் கூடும். தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், அவரால் கூடும். பிரியமானவர்களே, இன்னும் கூட மனுஷன் உங்களை புரிந்து கொள்ளலையா? மனுஷன் உங்களை புரிந்து கொள்ளலையா? தேவனால் கூடும். தேவன் உங்களுடைய சூழ்நிலைய நீங்க பார்க்கறத விட இன்னும் ஆழமாய் பார்த்து புரிந்து கொள்ளுகிறார். தேவனால் கூடும். எல்லாராலும் கைவிடப்பட்டு ஒரு திக்கற்ற நிலைமையில இருக்கீங்களா? டாக்டர்ஸ் கூட உங்களை கைவிட்டுட்டாங்களா? பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமா கோர்ட்ல தீர்ப்பு எழுதப்பட்டிருக்குதா? திக்கற்ற ஒரு நிலைமையில இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, மனுஷரால் கூடாததுதான் உங்களுக்கு உதவி செய்ய யாராலும் கூடாது. ஆனா தேவனால் கூடும், தேவனால் கூடும். சரியான ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய அவரால் முடியும். பிரியமானவர்களே, அடுத்து இந்த சூழ்நிலையை என்னால தாண்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா? பிரியமானவர்களே, அந்த கஷ்டமான சூழ்நிலையில கை கொடுக்க மனுஷனால முடியாததான் முடியாததான். ஒரு சகோதரி கூட எப்பவும் சொல்லுவாங்க, என் பிள்ளைய காப்பாற்ற இந்த உலகத்துல ஒரு மனுஷனால முடியாது, ஆனா தேவன் மட்டும்தான் எங்களுக்கு உதவி செய்யணும் சிஸ்டர். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த பையன் மாட்டிக்கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, விடுதலையாக்கி கொண்டு வர தேவனால் மட்டும்தான் கூடும். புதிய கதவுகளை திறந்து கொடுக்க தேவனால் மட்டும்தான் கூடும். மதில் போல கடன் பிரச்சனை உங்க கண்ணு முன்னாடி எழும்பி நிக்கிதா, அதை தாண்ட பண்ண தேவனால் மட்டும்தான் கூடும். பிரியமானவர்களே, ரிப்போர்ட் ரிப்போர்ட் மெடிக்கல் ரிப்போர்ட்டை மாத்தி எழுத தேவனால் மட்டும்தான் கூடும். மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் மட்டும்தான் கூடும் கூடும். பதினெட்டு வருஷம் வேலை தேடி கிடைக்காம அழுதுட்டு இருக்கீங்களா? மறுபடி மறுபடி எழுதின எக்ஸாம்ல திரும்ப திரும்ப தோல்வியா? கையை நீட்டி ஆசீர்வாதத்தை வாங்க போக பொழுது எத்தனை முறை பொல்லாத பிசாசு உங்க கையை தட்டி விட்டா? பிரியமானவர்களே, மனுஷனால் கூடாது, தேவனால் மட்டும்தான் கூடும், மட்டும்தான் கூடும். நம்ம செய்ய வேண்டியது என்ன? ஒரே ஒரு காரியம்தான், ஜெபத்துல உறுதியா தரிச்சிருக்கணும். பிரியமானவர்களே, சூழ்நிலையை பார்த்து மறுபடி மறுபடி தோல்வியை சந்திக்கும் பொழுது நம்ம அதி நிமித்தம் வேதனையோடு கூட காணப்படுறது நிமித்தம் ஜெபத்தை சில நேரம் விட்டுருவோம். ஜெபத்தை விட்டுறாதீங்க. தொடர்ந்து ஜெபங்கிற அந்த ஆயுதம் உங்க கையில இருக்கிற வரைக்கும் தேவனுடைய ஒத்தாசையும் கிருபையும் உங்களை விட்டு விலகாது பிரியமானவர்களே. ஆதலால் உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான எங்கள் நல்ல இரட்சகா நாதா, மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் நாதா. ஐயா, எத்தனையோ வருடம் ஒரே சூழ்நிலையில இருந்து வேதனையோடு இதை தாண்ட முடியுமா அப்படின்னு கண்ணீரோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஒரு நற்செய்தியை சொல்லி இருக்கிறேன். உன்னால் கூடாததுதான் நீ நம்பி இருக்கிற மனுஷராலும் உன்னை ஜெயிக்க பண்றது கூடாத ஒரு காரியம்தான், உன்னை தப்பு வைக்கிறது கூடாத ஒரு காரியம்தான். ஆனா என்னால் கூடும்னு சொல்லியிருக்கீங்கப்பா. தெய்வமே, உங்க திருமுகத்தை நோக்கி நாங்கள் அனுதினமும் உங்களை விட்டு எங்களை கண்களை தூரமாக்காதபடி உம்மையே நோக்கி பார்த்து ஜெயத்தின் மேல் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.